வீல் சேர் ஃபென்சிங் மற்றும் அம்யூட் சாம்பியன்ஸ் சார்பாக முதலாவது மூத்த மாநில வீல் சேர் ஃபென்சிங் சாம்பியன்ஷிப் சென்னை ஜவஹர்லால் நேரு உள் அரங்கில் மிக சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக மதிப்பிற்குரிய காவல்துறை ஏடிஜிபி திரு லக்ஷ்மணன் அவர்கள் மற்றும் அகில இந்திய ஹஜ் நல சங்கத்தின் தலைவரும் சமூக சேவகர் திரு எம்.எஸ். சையத் ஜாஃபர் அவர்கள் கலந்து கொண்டு வீரர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கினார்கள். இதில் ஏராளமான வீரர்கள், வீல் சேர் ஃபென்சிங் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியை வீல் சேர் பென்சிங் அகாடமியின் தலைவி திருமதி இந்திரா அவர்கள், செயலாளர் திரு சந்தோஷ்குமார் அவர்கள், பொருளாளர் திரு பார்த்திபன் அவர்கள் மற்றும் பல நிர்வாகிகள் நடத்தினார்கள். சிறப்பு அழைப்பாளர் திரு எம்.எஸ். சையத் ஜாஃபர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த வீல் சேர் ஃபென்சிங் அகாடமியின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் வீரர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். நன்றி.